உண்மை பேசும் அதிசயக் குருவி. ஜமீன்தாரின் ஆணவத்தை அடக்கிய கதை. மல்லிகை நல்லூர் ஊரில் சின்னதுரை என்றொரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு சொந்தமாக இருந்தது ஒரு சிறிய ஓட்டு வீடும் இரண்டு காணி நிலமும் மட்டுமே. ஆனால் அவனிடம் இருந்த மிகப்பெரிய செல்வம் அவனது நேர்மை. பொய் சொல்லி பொழுதை ஓட்டுவதை விட மெய் சொல்லி உயிரை விடுவது மேல் என்பது அவனது கொள்கை. அவனது மனைவி வள்ளி கணவனின் சொல்லே வேதம் என்று வாழும் கற்புக்கரசி. இவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை என்றாலும் ஊரிலுள்ள அனைத்து குழந்தைகளையும் தங்கள் பிள்ளைகளாகவே எண்ணி அன்பு பாராட்டி வந்தனர். அதே ஊரில் ஜமீன்தார் சிங்காரம் என்றொரு செல்வந்தர் இருந்தார். ஊரே அவரை பார்த்து பயந்தது. அவரிடம் இல்லாத செல்வமே இல்லை. மாடி வீடு, 100 ஏக்கர் நிலம், 10க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் என அவர் வாழ்க்கை சொகுசாக இருந்தது. ஆனால் அவரிடம் இல்லாதது இரண்டு விஷயங்கள். ஒன்று நிம்மதி, மற்றொன்று நேர்மை. அடுத்தவர் நிலத்தை அபகரிப்பதிலும் இல்லாத வரியை விதிப்பதிலும் அவர் கெட்டிக்காரர். ஒருமுறை ஊர் பஞ்சாயத்தில் மாணிக்கத்திடம் சிங்காரம், "ஏம்பா மாணிக்கம், நீ இவ்வளவு கஷ்டப்படுறியே, என் வயல்ல வேலைக்கு சேர்ந்துடு. ஆனா ஒரு நிபந்தனை, அறுவடையில் கணக்கு வழக்க கொஞ்சம் மாத்தி எழுதணும்" என்று ஆசை காட்டினார். அதற்கு மாணிக்கம், "ஐயா, உழைத்து உண்ணும் கஞ்சிக்கு இருக்கும் ருசி ஏமாற்றி உண்ணும் நெய்யூற்றிய சோற்றுக்கு இருக்காது. என் குடிசை எனக்குப் போதும்" என்று மறுத்துவிட்டான். அன்று முதல் சிங்காரத்திற்கு மாணிக்கத்தின் மீது ஒரு வன்மம் இருந்து கொண்டே இருந்தது. ஒருநாள் சின்னதுரை விறகு சேகரிப்பதற்காக அருகில் இருந்த அடர்ந்த காட்டுப்பகுதிக்குச் சென்றான். அது சாதாரண காடு அல்ல, மூலிகைகள் நிறைந்த சித்தர் மலை அடிவாரம். வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருந்தது. தாகம் மேலிட ஒரு சுனையைத் தேடிச் சென்றான். அப்போது ஒரு புதருக்குள்ளிருந்து விசித்திரமான ஒரு சத்தம் கேட்டது. அது வலியால் துடிக்கும் ஒரு உயிரினத்தின் குரல் போல இருந்தது. சின்னதுரை மெல்ல அந்த புதரை விலக்கிப் பார்த்தான். அங்கே ஒரு சிறிய குருவி முள் வேலியில் சிக்கி சிறகடிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. அந்த குருவி சாதாரண குருவியைப் போல இல்லை. அதன் சிறகுகள் தங்க நிறத்திலும் கண்கள் மரகதப் பச்சை நிறத்திலும் ஜொலித்தன. அதன் கழுத்தில் ஒரு சிறிய கருப்பு வளையம் இருந்தது. சின்னதுரை உடனே தன் வேலையை விட்டுவிட்டு அந்த முட்களை மெதுவாக அகற்றி அந்த குருவியை மீட்டான். அதன் காயத்திற்கு பச்சிலையை பறித்து சாறு பிழிந்து தடவினான். தன் குடுவையிலிருந்த நீரை சிறிது அதன் அலகில் ஊற்றினான். சற்று நேரத்தில் அந்த குருவி கண் விழித்தது. ஆச்சரியம் என்னவென்றால் அது மனித மொழியில் பேசியது. "நன்றி நல்லவனே, என் பெயர் சத்தியம். நான் சாதாரண குருவி அல்ல. இந்த சித்தர் மலையில் தவம் செய்யும் முனிவர்கள் வளர்த்த அபூர்வ பறவை நான். வழி தவறி வந்து இந்த முட்புதரில் சிக்கிக் கொண்டேன். என்னை மீட்ட உனக்கு நான் ஏதாவது கைமாறு செய்ய விரும்புகிறேன்" என்று அந்த குருவி இனிய தமிழில் பேசியது. சின்னதுரை திகைத்துப் போனான்.
குருவியே, நீ பேசுவது எனக்கு வியப்பளிக்கிறது. ஆனால் ஓர் உயிரை காப்பாற்றுவது மனித தர்மம். இதற்கு கைமாறு எதுவும் தேவையில்லை. நீ நலமாவே இருப்பதே எனக்கு மகிழ்ச்சி என்றான்.
அந்தக் குருவி
புன்னகைப்பது போல தலையசைத்தது. உன் நேர்மை எனக்கு பிடித்திருக்கிறது. நான் உன்னுடன் வருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நான் எப்போதும் உண்மையை மட்டுமே பேசுவேன். அது யாருக்கு கசந்தாலும் இனித்தாலும் என் நாவில் வருவது உண்மை மட்டுமே. என்னை ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டது. உண்மை பேசுபவர்களைத்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ என் வீட்டிற்கு வா என்று சின்னதுரை அந்த குருவியை தன் தோளில் அமர்த்திக் கொண்டு வீடு திரும்பினான். மாணிக்கத்தின் வீட்டிற்கு வந்த அந்த உண்மை பேசும் குருவி அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக மாறியது. அது மந்திரம் போட்டு பணத்தை கொட்டவில்லை, மாறாக அறிவார்ந்த ஆலோசனைகளை வழங்கியது. ஒருமுறை சின்னதுரை விதை நெல் வாங்குவதற்காக சந்தைக்குச் செல்ல தயாரானான். அப்போது குருவி, மாணிக்கம், இன்று சந்தைக்குச் செல்ல வேண்டாம். வடக்கில் கருமேகங்கள் திரள்கின்றன. இன்று இரவு பெரும் காற்றுடன் மழை வரும். நீ வாங்கும் விதை நெல் மழையில் நனைந்து வீணாகிவிடும். 2 நாட்கள் கழித்துச் செல் என்றது. சின்னதுரை குருவியின் பேச்சைக் கேட்டு பயணத்தை ஒத்திவைத்தான். அவன் கணித்தது போலவே அன்று இரவு பெரும் சூறாவளிக் காற்றுடன் மழை பெய்தது. சந்தைக்குச் சென்ற மற்ற விவசாயிகளின் தானியங்கள் மழையில் நனைந்து பாழாயின. சின்னதுரை தப்பினான். மற்றொரு நாள் வள்ளிக்கு கடுமையான காய்ச்சல் வந்தது. வைத்தியர் கொடுத்த மருந்து கேட்கவில்லை. குருவி மாணிக்கத்திடம், மாணிக்கம், இது சாதாரண காய்ச்சல் அல்ல. வீட்டின் பின்புறம் உள்ள கிணற்று நீர் அசுத்தமாகிவிட்டது. அதில் விஷத்தன்மையுள்ள இலைகள் விழுந்து கிடக்கின்றன. முதலில் கிணற்றை சுத்தம் செய், பின் துளசியும் மிளகும் சேர்த்து கஷாயம் கொடு என்று கூறியது. சின்னதுரை கிணற்றை எட்டிப் பார்த்தபோது குருவி சொன்னது உண்மை என்று தெரிந்தது. கிணற்றை சுத்தம் செய்து கஷாயம் கொடுத்ததும் வள்ளி குணமடைந்தாள். இவ்வாறு அந்த குருவி வானிலை, மருத்துவம், விவசாயம் என்று பலவற்றிலும் மாணிக்கத்திற்கு உண்மையான அறிவார்ந்த தகவல்களை சொல்லி அவனது வறுமையை மெல்ல மெல்ல விரட்டியது. மாணிக்கத்தின் வீட்டில் ஒரு மந்திர குருவி இருக்கிறது, அது எதிர்காலத்தை சொல்கிறது என்று மக்கள் பேசிக் கொண்டனர். இந்தச் செய்தி ஜமீன்தார் சிங்காரத்தின் காதுகளுக்கு எட்டியது. என்ன, அந்த ஏழை மாணிக்கத்திடம் மந்திர குருவியா? அது என்னிடம் அல்லவா இருக்க வேண்டும் என்று பொறாமைப்பட்டார். உடனே தனது ஆட்களை அனுப்பி மாணிக்கத்தை அழைத்து வரச் சொன்னார். சின்னதுரை தோளில் குருவியுடன் ஜமீன்தார் வீட்டுக்குச் சென்றான். சிங்காரம் ஆணவத்துடன், மாணிக்கம், இந்த குருவி அபூர்வமானது என்று கேள்விப்பட்டேன். இதை என்னிடம் கொடுத்துவிடு. பதிலுக்கு உனக்கு 10 மூட்டை நெல்லும் 5 பொற்காசுகளும் தருகிறேன் என்றார்.
சின்னதுரை பணிவாக,
ஐயா, இது விற்பனைக்கு பொருள் அல்ல. இது என் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர். மேலும் இது உண்மை மட்டுமே பேசும். அது உங்களுக்கு சங்கடத்தை தரலாம் என்றான். சிங்காரம் கோபத்துடன் சிரித்தார். உண்மை பேசுமா?
நான் வாழ்வதே சத்தியத்தில்தான். எனக்கு எந்த பயமும் இல்லை. நீ மரியாதையாக கொடுத்துவிட்டுச் செல். இல்லையென்றால் உன் நிலத்தை நான் பிடுங்கிக் கொள்ள நேரிடும். பழைய கடன் பாக்கி இருக்கிறது என்று கணக்கு எழுதிவிடுவேன்
என்று மிரட்டினார். சின்னதுரை திகைத்தான். தன் நிலம் பறிபோனால் பிழைப்பு போய்விடும். வேறு வழியின்றி குருவியை பார்த்து கண்ணீர் விட்டான். குருவி, கவலைப்படாதே சின்னதுரை, அறம் வெல்லும், பாவம் தோற்கும். நான் இவரிடம் செல்கிறேன், நடப்பதை வேடிக்கைப்பார் என்று சொல்லிவிட்டு சிங்காரத்தின் கையில் சென்று அமர்ந்தது. சின்னதுரை கனத்த இதயத்துடன் வீடு திரும்பினான். சிங்காரம் அந்த குருவியை ஒரு தங்கக் கூண்டில் அடைத்தார். அவருக்கு ஒரே ஒரு ஆசைதான், இந்த குருவியை வைத்து புதையல் எங்கு இருக்கிறது என்று கண்டுபிடித்து இன்னும் பெரிய பணக்காரன் ஆக வேண்டும். அன்று இரவு சிங்காரம் தன் அறையில் கூண்டின் முன் அமர்ந்தார்.
ஏ குருவியே, நீ ஞானமிக்கவள் என்று ஊர் பேசுகிறது. சொல், என் நிலத்தில் எங்கே புதையல் இருக்கிறது? என் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
என்று ஆவலுடன் கேட்டார். குருவி அவரை உற்றுப் பார்த்தது. ஜமீன்தாரே, புதையல் மண்ணுக்கு அடியில் இல்லை. உன் மனதிற்குள் புதைந்து கிடக்கும் பேராசையை நீக்கினால் நிம்மதி என்ற புதையல் கிடைக்கும் என்றது. சிங்காரத்திற்கு கோபம் வந்தது.
தத்துவத்தை பேசாதே, எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும். சொல், இந்த ஊரில் யார் எனக்கு எதிரி?
என்று கேட்டார். குருவி அமைதியாக, உனக்கு வெளியே எதிரிகள் யாரும் இல்லை. உன் கூடவே இருக்கும் உன் காரியதரிசி சொக்கன்தான் உனக்கு முதல் எதிரி. நீ ஊழல் செய்து சேர்த்த பணத்தில் பாதியை அவன் சிறுகச் சிறுகத் திருடி தன் வீட்டில் பதுக்கி வைத்திருக்கிறான். நீயோ அவனை கள்ளங்கபடமற்றவன் என்று நம்புகிறாய் என்றது. சிங்காரம் அதிர்ந்து போனார். சொக்கன் அவருக்கு மிகவும் நம்பிக்கையானவன். உடனே சொக்கனின் வீட்டை சோதனையிட ஆட்களை அனுப்பினார். குருவி சொன்னது போலவே அங்கு ஜமீன்தாரின் களவாடப்பட்ட பணம் இருந்தது. சொக்கன் பிடிபட்டான். சிங்காரத்திற்கு குருவியின் மீது நம்பிக்கை அதிகமானது. ஆனால் அதே சமயம் பயமும் வந்தது. இது நம்மை பற்றிய ரகசியங்களையும் சொல்லிவிடுமோ என்று அஞ்சினார். நாட்கள் கடந்தன. சிங்காரம் ஊர் மக்களிடம் தான் மிகவும் தர்மவான் என்று காட்டிக்கொள்வதற்காக ஒரு அன்னதானம் ஏற்பாடு செய்திருந்தார். அண்டை ஊர் பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள் எல்லோரும் வந்திருந்தனர். எல்லோரும் சிங்காரத்தை புகழ்ந்து தள்ளிக் கொண்டிருந்தனர்.
எங்கள் ஜமீன்தார் வள்ளல் பரம்பரை, அவர் நினைத்தால் மலையையே அசைப்பார்
என்று துதி பாடினர். அந்த புகழ்ச்சியில் மயங்கிய சிங்காரம் தன் பெருமையை நிலைநாட்ட தங்கக் கூண்டுடன் குருவியை அவைக்குக் கொண்டு வந்தார்.
இதோ பாருங்கள், இது தேவலோகத்துப் பறவை. என்னிடம் மட்டுமே பேசும். என் பெருமையை இது சொல்லும், கேளுங்கள்
என்று பெருமையடித்தார். பின் குருவியைப் பார்த்து, குருவியே, சபையோர் அறிய நான் எப்படிப்பட்டவன் என்று சொல். நான் செய்த தர்மங்களைக் கூறு என்று ஆணையிட்டார். அவை நிசப்தமானது. குருவி தன் சிறிய அலகை திறந்தது.
சபையோரே, இவர் அன்னதானம் போடுவது கடந்த வாரம் பஞ்சத்தில் வாடிய ஏழை விவசாயிகளிடமிருந்து கட்டாயப்படுத்தி பறித்த நெல்லில்தான். இவர் கட்டியிருக்கும் பட்டு வேட்டி நெசவாளி குப்பனின் கூலியைத் தராமல் ஏமாற்றி வாங்கியது. இவர் அமர்ந்திருக்கும் இந்த நாற்காலி கோவில் மரத்தை வெட்டிச் செய்தது. இவர் வெளியூர்காரர்களுக்கு வள்ளல், ஆனால் உள்ளூர் மக்களுக்கு யமன் என்று தெளிவான குரலில் உரக்கச் சொன்னது. சபையில் இருந்தவர்கள் ஒரு கணம் உறைந்து போனார்கள். ஜமீன்தாரின் முகம் அவமானத்தில் கருத்தது. அதிகாரிகள் முணுமுணுத்தனர். மக்கள் சிலர் சிரிக்கத் தொடங்கினர். நிறுத்து, நீ பொய் சொல்கிறாய், நன்றி கெட்ட பறவையே என்று கத்தினார் சிங்காரம். நான் உண்மை பேசும் குருவி, என் நாவில் பொய் வராது. வேண்டுமானால் உன் கணக்குப் பிள்ளையை அழைத்து அந்த ரகசியச் சுரங்க அறையின் சாவியைக் கேள் என்றது குருவி. சிங்காரத்திற்கு ஆத்திரம் தாங்கவில்லை. இப்பறவைக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. இது எனக்கு எதிராக சதி செய்கிறது. சின்னதுரைதான் இதற்கு பில்லி சூனியம் வைத்துள்ளான். இதை இப்போதே கொன்றுவிட வேண்டும் என்று கூண்டை திறக்கப் போனார். அப்போது கூட்டத்திலிருந்த ஊர் பெரியவர், பொறுங்கள் சிங்காரம், ஒரு பறவையின் பேச்சை வைத்து முடிவு செய்ய முடியாது. ஆனால் அது சொன்ன குற்றச்சாட்டுகள் கடுமையானவை. நாளை ஊர் பஞ்சாயத்தில் வைத்து விசாரிப்போம். அதுவரை குருவி என்னிடம் இருக்கட்டும் என்றார்.
வேறு வழியின்றி சிங்காரம் சம்மதித்தார். ஆனால் அன்று இரவு முழுவதும் அவருக்கு தூக்கம் வரவில்லை. தனது தவறுகள் எல்லாம் வெளியே தெரிந்துவிடுமோ என்ற பயம் அவரை வாட்டியது. மறுநாள் காலை ஊர் மந்தையில் பஞ்சாயத்து கூடியது. ஊர் மக்கள் அனைவரும் திரண்டிருந்தனர். மாணிக்கமும் அங்கே வந்திருந்தான். நாட்டாமை கேட்டார்,
குருவியே, நீ நேற்று சொன்னதெல்லாம் உண்மை என்பதற்கு என்ன சாட்சி?
குருவி கூண்டிலிருந்து வெளியே வந்து அரசமரக்கிளையில் அமர்ந்தது.
சாட்சி எங்கும் செல்லத் தேவையில்லை. சிங்காரத்தின் வீட்டுத் தோட்டத்தில் உள்ள துளசீசி மாடத்துக்குக் கீழே தோண்டிப் பாருங்கள். அங்கே இந்த ஊர் கோவிலுக்கு சொந்தமான நகைகள் புதைக்கப்பட்டிருக்கும். கடந்த திருவிழாவில் காணாமல் போன நகைகள் அவைதான்
என்றது. ஜமீன்தார் சிங்காரம் நடுங்கத் தொடங்கினார்.
இல்லை இல்லை, இது பொய்
என்று அலறினார். ஊர் இளைஞர்கள் சிலர் ஓடிச் சென்று ஜமீன்தார் வீட்டுத் தோட்டத்தை தோண்டினர். சிறிது நேரத்தில் ஒரு சிறிய பெட்டியுடன் திரும்பினர். அதைத் திறந்தபோது கோவிலின் பழமையான மரகத லிங்கமும் தங்க நகைகளும் ஜொலித்தன. ஊர் மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர்.
சாமி சொத்தையா திருடினாய்
என்று கோபத்துடன் சிங்காரத்தை நோக்கிப் பாய்ந்தனர். அத்தியாயம் 8. அறம் வென்றது. சிங்காரத்தின் தலை குனிந்தது. அவர் செய்த அத்தனை அநியாயங்களும் வெளிச்சத்திற்கு வந்தன. நாட்டாமை தீர்ப்பு கூறினார்.
சிங்காரம், ஊர் தலைவராக இருந்து கொண்டு நீயே இப்படிச் செய்யலாமா? உன் சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரித்து வழங்கப்படும். நீ இந்த ஊரை விட்டு வெளியேறிவிட வேண்டும். இதுவே உனக்கான தண்டனை.
சிங்காரம் அவமானத்துடன் ஊரை விட்டு வெளியேறினார். மக்கள் அனைவரும் மாணிக்கத்தையும் அந்த குருவியையும் சூழ்ந்து கொண்டனர்.
எங்களை காப்பாற்றிய தெய்வம் நீ" என்று கொண்டாடினர். சின்னதுரை குருவியை பார்த்து, "நன்றி சத்தியம், நீ மீண்டும் என் வீட்டுக்கு வந்துவிடு" என்றான். ஆனால் குருவி, "மாணிக்கம், என் பணி முடிந்தது. உண்மை ஒருமுறை வெளிப்பட்டுவிட்டால் அது மக்களிடத்தில் சுடர்விட்டு பிரகாசிக்கும். இனி இந்த ஊர் மக்கள் விழித்துக் கொள்வார்கள். நான் என் இருப்பிடமான காட்டிற்கே செல்கிறேன். காட்டில் சுதந்திரமாக வாழ்வதே எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்" என்றது. அனைவரும் அமைதியாக கவனித்தனர். குருவி தொடர்ந்தது. அறம் எனப்படுவது யாதெனில், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் உண்மையைப் பேசி உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துவதே. பொய் என்ற இருள் உண்மை என்ற சூரியன் வரும் வரை மட்டுமே நிலைக்கும். நேர்மையாக வாழ்வது கடினமாக இருக்கலாம், ஆனால் அதுவே நிலையான நிம்மதியைத் தரும். இதை சொல்லிவிட்டு அந்த தங்க நிற குருவி சிறகை விரித்து நீல வானத்தை நோக்கி பறந்தது. அது ஒரு சிறிய புள்ளியாக மறையும் வரை மக்கள் அதை பார்த்துக் கொண்டிருந்தனர். முடிவுரை. அதன் பிறகு மல்லிகை நல்லூர் கிராமம் மாறியது. மக்கள் பேராசையை விட்டொழித்தனர். சின்னதுரை தனக்கு கிடைத்த மரியாதையை வைத்து ஊருக்கு பொதுவான காரியங்களை செய்தான். விவசாயம் செழித்தது. யாரும் பொய் சொல்வதை தவிர்த்தனர். காரணம், எங்கேனும் மரக்கிளையில் அந்த உண்மை பேசும் குருவி அமர்ந்து தங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறதோ என்ற பயம் கலந்த பக்தி அவர்களுக்கு இருந்தது. நீதி. வாய்மை எனப்படுவது யாதெனில், யாதுன்